ஹதீஸா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ஓதுங்கடா, என்னடா ஸலவாத்து தெரியாதா? இல்மா ரப்பி சித்னி இல்மா ரப்பி சித்னி இல்மா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபியா. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா. அன் இர்பால் இப்னு சாரியா. என்ன தலைப்பு பார்த்துட்டு வர்றோம்? அத்தமசுக்கும் பில் குரானி வ சுன்னத். குரானையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னத்தையும் பற்றி பிடிப்பதை பற்றி வரக்கூடிய பாடம். அதில் ஆறாவது ஹதீஸு. அனில் இர்பால் இப்னு சாரியா இருக்கா? அனில் இர்பால் இப்னு சாரியா ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் எல்லாரும் ஸலவாத்து எல்லாம் கஞ்ச பயலுகளா? சத்தமாக ஸலவாத்து சொல்லுங்க. அனி நபியே அஸ்ரார் கஞ்சனானி அந்த பகீல் லஸ்த பி பகீல் வலாக்கின் லா துஸல்லி அலன் நபி. அனி நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கால, நிச்சயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அயஹ்சபு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் எண்ணுகின்றாரா? எங்க அதில் எழுதியிருக்கா? அயஹ்சபு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் எண்ணுகின்றாரா, முத்தகியன், சாய்ந்தவராக. உங்களில் ஒருவர் எண்ணுகிறாரா முத்தகியன், சாய்ந்தவராக, அலா அரீகத்திஹி, தன்னுடைய கட்டிலின் மீது சாய்ந்தவராக.
தன்னுடைய
கட்டில், சரீருடைய இன்னொரு வார்த்தை அரீக்கத்து. அரீக்கத்துனா கட்டில். தன்னுடைய கட்டிலின் மீது உங்களில் ஒருவர் சாய்ந்தவராக எண்ணுகின்றாரா? கது எழுன்னோ, திட்டமாக அவர் நினைக்கின்றார். கதுனா என்னது? திட்டமாக, நிச்சயமாக. எழுன்னு அவர் நினைக்கிறார். என்ன நினைக்கிறாரு? அன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹு தாலா, நிச்சயமாக அல்லாஹு தாலா லம் யுஹர்ரிம் ஹராமாக்கவில்லை, ஷையன் அல்லாஹு தாலா எந்த விஷயத்தையும் ஹராமாக்கவில்லை, இல்லா மாஃபி ஹாதல் குர்ஆனி இந்த குர்ஆனிலே இருப்பவற்றை தவிர, இந்த குர்ஆனிலே இருப்பவற்றை தவிர அல்லாஹு தாலா வேறு எதையும் ஹராமாக்கவில்லை. இந்த குர்ஆனிலே இருக்கின்றவற்றை தவிர வேறு எதையும் அல்லாஹ் ஹராமாக்கவில்லை என்று திட்டமாக நினைத்தவராக, தன்னுடைய கட்டிலின் மீது சாய்ந்தவராக உங்களில் ஒருவர் எண்ணுகின்றாரா? அப்படின்னா என்ன சொல்ல வர்றாங்க? குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொன்னானோ அது மட்டும்தான் ஹராம். ரசூல்லா சொல் ரசூல்லா என்ன செய்யலை, ஹதீஸ்லலாம் எதுவும் என்ன செய்யப்படலை, ஹராமெல்லாம் இல்லை. குர்ஆன் சொன்னால் மட்டும் என்ன செஞ்சுக்கலாம், நம்ம ஏற்றுக்கலாம். ஹதீஸ் சொன்னால் ஏற்றுக்க தேவையில்லைன்ற மாதிரி அவர் சொல்கிறார், நினைக்கிறார். பின்னாடி ஒரு காலத்தில் இப்படிப்பட்ட மனிதர்கள் வருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா அறிந்து கொள்ளுங்கள், அலா அறிந்து கொள்ளுங்கள், வ இன்னி நிச்சயமாக நான், வல்லாஹி என்ன அர்த்தம்?
அல்லாஹ்வின் சத்தியம்.
அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, கது வாழ்த்து திட்டமாக நான் உபதேசம் செய்திருக்கிறேன், திட்டமாக நான் உபதேசம் செய்திருக்கிறேன்.
திட்டமாக நான் உபதேசம் செய்திருக்கிறேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மௌ ஐலத்துன்னு வருது இல்ல கஸ்னபில, மௌ ஐலத் வஅல வஅல்து வ அமர்த்து, மேலும் நான் ஏவி இருக்கின்றேன், மேலும் நான் ஏவி இருக்கின்றேன். வ நஹைத்து, மேலும் நான் தடுத்திருக்கின்றேன். நான் உபதேசம் செய்திருக்கிறேன், நான் ஏவி இருக்கின்றேன், நான் சில விஷயத்தை விட்டு தடுத்திருக்கிறேன். நகைத்து நான் தடுத்திருக்கிறேன், நான் அஷியா சில விஷயங்களை விட்டு நான் தடுத்திருக்கிறேன். இன்னஹா இவை அனைத்தும் நிச்சயமாக ரசூலுல்லாஹ் உடைய உபதேசம், ரசூலுல்லாஹ் ஏவிய விஷயங்கள், ரசூலுல்லாஹ் தடுத்த விஷயங்கள், இது மூணு இருக்குல்ல, இவை அனைத்தும் ல மிஸ்லுல் குர்ஆனி, எதை போன்றது? அது குர்ஆனை போன்றது. அது நான் குர்ஆன்ல அல்லாஹ் சொன்னதை மட்டும்தான் நான் ஏற்றுக்குவேன், குர்ஆன்ல அல்லாஹ் சொன்னதை மட்டும்தான் நான் ஏற்றுக்குவேன், ரசூல்லா சொன்னதை ஏற்றுக்க மாட்டேன், ரசூல்லா ஹராமா கடந்த நான் ஏற்றுக்க மாட்டேன், அப்படிலாம் கிடையாது. அப்போ ரசூல்லா என்ன சொல்கிறாங்க? அல்லாஹ் மீது சத்தியமாக நிச்சயமாக நான் வாழ்த்து உபதேசம் செய்திருக்கின்றேன், நான் ஏவி இருக்கின்றேன். ஒன் அஹித்துன் அஷியா சில விஷயங்களை விட்டு நான் தடுத்திருக்கிறேன். இன்னஹா நிச்சயமாக இவை அனைத்தும் ல மிஸ்லுல் குர்ஆனி குர்ஆனை போன்றதாக இருக்கும். அவ் அக்சர் அல்லது குர்ஆனை விட குர்ஆனை விட மிக முக்கியமானதாக, குர்ஆன்ல இருக்கக்கூடிய செய்தியை விட முக்கியமானதாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? குர்ஆன்ல அல்லாஹு தஆலா மூடலா சொல்லியிருப்பான். குர்ஆன் அல்லாஹ் என்ன சொல்றான்? அகீமு சலாத், தொழுகையை நிலைநாட்டுங்கள். ஃபஜ்ரி தொழுகை, லொஹர் தொழுகை, அசர் தொழுகை, மகரீப் தொழுகை, இஷா தொழுகைன்னு குர்ஆன்ல இருக்கா? எங்கேயும் குர்ஆன்லாம் இல்லை. ஃபஜ்ருக்கு ரெண்டு ரக்காத்து, லொஹருக்கு நாலு ரக்காத்து ஃபர்லு, அசருக்கு நாலு ரக்காத்து, மகரீபுக்கு மூணு ரக்காத்து, இஷாவுக்கு நாலு ரக்காத்து, முன் சுன்னத்து இது, பின் சுன்னத்து இது, நஃபில். இது எங்கேயா குர்ஆன்ல வந்திருக்கா? குர்ஆன்ல வரல. அல்லாஹ் எதை மட்டும் சொல்லிட்டான் குர்ஆன்ல? அகீமு ஸலாத், தொழுகையை நிலைநாட்டுங்கள்ட்டான். எத்தனை வக்து தொழுகிறது, அதுல எத்தனை ரக்காத்து, முன் சுன்னத்து என்ன, பின் சுன்னத்து என்ன, ஃபர்ல் என்ன, இதெல்லாம் எங்க தான் இருக்கு?
ஹதீஸ்ல இருக்கு. அப்போ ஹதீஸ் என்பது குர்ஆனுக்கு என்னது? விளக்க உரை. என்னது? விளக்க உரை. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல குத்திபா அலைக்கும் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றான். எப்ப சஹரு வைக்கணும், எப்ப நோன்பு திறக்கணும், நோன்பு வைக்கிற போது எதை ச எப்படி நோன்பு முறியும். ஒருத்தன் மறந்துட்டு நோன்பு, ஒருத்தன் மறந்து தின்னுட்டான், ஃபயாஸ்தீன் என்ன செய்யறான், நோன்பு வச்சிருக்கிறான். வழக்கம் போல் எப்படி நல்லா சாப்பிட்ற ஆள் வேற, மறந்துட்டு என்ன செஞ்சிட்டான், கப கப கபன்னு அடிச்சு தட்டிட்டான். அதுக்கப்புறம் அல்லாஹு நோன்பு வச்சிருக்கமே அப்படின்னு இப்போ என்ன செய்யறது? இப்போ இவ்வளோ சட்டங்கள் இருக்கே, இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்யல விளக்கமா? அல்லாஹ் நோன்பு உன் மேலே கடமையாக்கப்பட்டிருக்குப்பா. அப்ப நோம்புடைய முழு சட்டம் எங்க இருக்கு? ஹதீஸ்ல இருக்கு. இப்ப சொல்லுங்க, ஹதீஸ் குர்ஆனுக்கு என்னது? விளக்க உரை. அல்லாஹு தஆலா என்ன செய்யிட்டான் குர்ஆன்ல? ஹஜ்ஜு செய்யுங்க, ஹஜ்ஜை பரிபூர்ணப்படுத்துங்கன்ட்டான், உம்ரா செய்யுங்கன்ட்டான். ஆனா ஹஜ்ஜு எப்படி செய்யறது, உம்ரா எப்படி செய்யறது, ஹஜ்ஜில் என்னென்ன காரியங்கள் இருக்கு, உம்ரால என்ன காரியங்கள் இருக்கு, எதுவுமே ரொம்ப தெளிவா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லலை. அப்ப ஹஜ் உம்ரா செய்யணும்னா ஹதீஸ். இப்படி அல்லாஹு தஆலா குர்ஆன்ல மேலோட்டமா சொல்லியிருப்பான். ஆனா ரசூல்லாவுடைய ஹதீஸ் தான் அதுக்கு என்னவா இருக்குது? அப்ப சொல்லுங்க, குர்ஆன ஹதீஸையும் நம்ம பிரிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா ஒண்ணுக்கு ஒண்ணு தேவையானது. அப்ப நம்ம குர்ஆன் விளங்கணும்னா எது விளங்கணும்? ஆனா இப்போ சில கொள்கை குழப்பவாதிகள் இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க, எழுபத்தி மூணு கூட்டம். அதில் ஒரு கூட்டம் என்ன சொல்லுது? அஹ்லுல் குர்ஆன். அவங்க பேர் என்னது? எங்களுக்கு குர்ஆன் மட்டும் போதும், எங்களுக்கு என்ன தேவை கிடையாது, ஹதீஸு தேவை கிடையாது, நாங்கள் குர்ஆனை மட்டும்தான் பின்பற்றுவோம், எதுக்கு ஹதீஸை பின்பற்றணும் அப்படின்னு என்ன செய்யுது ஒரு கூட்டம் இருக்கு. விளங்குதா? அஸ்ஸலாமு அலைக்கும். மிஸ்லுல் குர்ஆனி அவ் அக்சர். நிச்சயமாக ரசூல்லாவுடைய உபதேசம், ரசூல்லாவுடைய கட்டளை, ரசூல்லாவுடைய தடுத்து இருக்கிறார்கள். இது எல்லாமே எது மாதிரி? குர்ஆனை போன்றது. இன்னும் குர்ஆனை விட முக்கியமானது. ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹ் மூடலா சொன்னது எங்கத்தான் விளக்கமா இருக்கு? இல்ல நான் ஹதீஸ் வேணாம், அப்ப எப்படி குர்ஆனை ஃபாலோ பண்ணுவேன்? எத்தனை வக்துன்னு எப்படி உனக்கு தெரியும்? எத்தனை ரக்காத்துன்னு எப்படி தெரியும்? தொழுகை எது செஞ்சா தொழுகை முறியும், ஒழுல எதை செஞ்சா ஒழு முறியும், எது மக்ரூஹு எப்படி உனக்கு தெரியும்? நோம்புல எந்த வச்சு செஞ்சா நோம்பு முறிஞ்சிரும், என்ன காரியத்தை செஞ்சா வந்து கஃபாரா கடமை, நீங்களா படிச்சிட்டீங்களே ஃபிக்குல. ஹஜ்ஜில் வந்து என்னென்ன செய்யணும், ஹஜ்ஜு எத்தனை வகை, தமத்தன்றாங்க, கிரானுன்றாங்க, அதுக்கப்புறம் மூணு வகையாக பிரிக்கிறாங்க, உம்ரானா உம்ரால என்னென்ன செய்யணும், இம்முட்டு விஷயங்களும் இருக்குது. அப்போ இது எல்லாமே எங்கே தான் வருது? ஜக்காத்து.
குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஆத்து ஜகாத் ஆத்து ஜகாத், ஜகாத்தை கொடுங்க கொடுங்க கொடுங்கன்ட்டான். தொழுகையை பற்றி எங்கெல்லாம் சொல்றானோ அங்க அல்லாஹ் சேர்த்து எதை சொல்றான்? சரி, ஜகாத் எப்படி கொடுக்கறது? நகைக்கு எப்படி ஜக்காத் கொடுக்கறது? ஆடு மாடுக்கு எப்படி ஜக்காத் கொடுக்கறது? ஒட்டகத்துக்கு எப்படி ஜக்காத்து கொடுக்கறது? நம்மக்கிட்ட நிலம் இருக்குது, அதுக்கு எப்படி ஜக்காத்து கொடுக்கறது? அப்போ எவ்வளோ சட்டங்கள் இருக்கு. இது எல்லாமே எங்கே தான் இருக்கு? அப்போ எது நமக்கு குர்ஆனுக்கு? ஹதீஸ் என்பது குர்ஆனுக்கு விளக்க உரை. அப்ப ஹதீஸுடைய உதவி இல்லாமல் எதை நம்மால் பின்பற்ற முடியாது? குர்ஆன் என்ன செய்ய முடியாது? ஒருத்தன் குர்ஆன் மட்டும் எனக்கு போதும் அப்படின்டா அவன் உண்மையான முஃமினாக இருக்க முடியாது. அப்போ அஹ்லுல் குர்ஆன்னு சொல்லிட்டு எனக்கு குர்ஆன் மட்டும் போதும் ஒழுங்காக பின்பற்றாத அறகுறை உள்ளவங்க, குழப்பவாதிகள், வழிகட்டவர்கள், அவர்கள் பின்னால் போக கூடாது. விளங்குச்சா? இந்த ஹதீஸ் எங்கே வருது? அபூதாவுதுல வருது. தயவு கூர்ந்து.